ஹாய் மக்களே, இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் கோயிலுக்கு வந்து மயிலை வந்து சரியான திட்டு திட்டுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, என் தம்பி பொண்டாட்டிக்கும் என் வயசு, அவள் வேறு இதில் வேறு டீச்சர்னு வேறு போய் சொல்லியிருக்கா. அங்கே போய் மாட்டிருந்து மாட்டியிருந்தால யார் உங்களையும் தான் பாப்பா ஏமாற்றிருப்பாங்க ஏமாற்றிருப்பாவோ அப்படி பூங்குழலி சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவ இப்படியெல்லாம் ஏமாற்றிருந்தா குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன சொல்லியிருப்பா, என்ன கற்றுக் கொடுத்துருப்பா, இப்படி தான் ஏமாற்ற கற்றுருப்பா போல இது. அங்கே போய் குழந்தைங்களுக்கு இவன் என்ன தான் பண்ணுறான்னு தெரில, ஏன் இப்படிலாம் இவ இப்படிலாம் பண்ணுறான்னு தெரில அதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு நடுவுலையே வந்து கதிர் மீனா எல்லாம் வந்துடுறாங்க மக்களே. செந்தில் மீனா எல்லாம் வந்துடுறாங்க. வந்து எப்படி சொல்கிறாங்க, அது கோயில் சொல்கிறாங்க, ஓடி இட்டுன்னு வந்தவங்களாம் நல்லா தான் குடும்பம் வச்சுருக்காங்க, உன்னை நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்து நீ அப்படி உங்கள் அம்மா சொன்னாங்களே இவங்களாம் இட்டுன்னு வந்துட்டு வந்துட்டு அப்படி கேவலமாக பேசுனாங்களே அப்படின்னு கோயில் கேட்குறாங்க மக்களே. இவனுங்களாம் இப்போ நல்லா தானே வச்சுருக்க, நீ தான் இவ்வளோ ஏமாத்துக்காரியாக இருக்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. சொல்லி நான் நவு திட்டி கண்ணா முன்னான்னு திட்டி விட்றாங்க மக்களே. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா அம்மா வந்து கோயிலி வந்து கேட்குறாங்க மக்களே, உன் பொண்ணு என்ன படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி எம்ஏ லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. திருப்பி திருப்பி கேட்குறாங்க. அது மயில் என்ன உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுமா அது சொல்லி பிறகும் திருப்பி திருப்பி கேட்குறாங்க மக்களே. திருப்பியும் கேட்டு அப்படி மயிலோட அம்மா கிட்ட கேட்குறாங்க மக்களே. அதுக்கு என்ன சொல்கிறாங்க மக்களே, எம்ஏ லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அப்படி என் பொண்ணு படிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதோட காண்டாயி அங் மயிலோட வீட்டுக்காரர் வந்து அப்படியே அந்த ஒரு ஒரு பானை மாரி இருக்குது மக்களே. அந்த இது எடுத்தாந்து அவங்க அப்பாவை அடிக்க போகிறாரு மக்களே. அடிக்காதடா, இந்த ஆள் அடிச்சு நான் உள்ள என்னத்துக்கு நான் போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இந்த ஆள் இப்படி தான், இந்த ஆளு மாரி இருக்கிற மாரி ஆளுங்களாம் இப்படி ஏன் போய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதோட எபிசோடு முடியுது. இதோட இந்த எபிசோடு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக யூஸ்ப்பாங்க பழகுது. அதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அதை விட உங்களை விடைபெறுறது. பாய்.